அதான் அவர் என்ன சொன்னாரு சாயங்காலமே போயிருவீங்களா முத நாள் ரூம் போயிட்டு போயிட்டு எம்பசி ஏரியா எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு சொன்னாங்க காலையிலனா திரும்ப போறது கொஞ்சம் சிரமம் இல்லாம இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து எங்கள் மருமக இன்னைக்கு பிரியாணி பண்ணாங்க. அது செய்யும்போது வந்து போட்டோ வீடியோ எடுக்க முடியலை. நான் வந்து வேற மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் செஞ்சு முடிச்சு இப்போ நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து பாருங்க, அவங்க எப்படி செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து என்ன பிரியாணிப்பா?
ஜப்பர் பாய் ஜப்பர் பாய் சிக்கன் பிரியாணிங்க அத்தை.
பாசுமதி அரிசி.
ஜப்பர் பாய் சிக்கன் தம் பிரியாணி.
ஜபர் பாய் தம் பிரியாணி அடிக்கடி வந்து ஜப்பான்ல இந்த பிரியாணி செய்வாங்க.
ம்.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்க வந்து நான் செஞ் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பாசுமதி அரிசியில செய்யறது. ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்குது. ஒரு ஒரு கிலோ போட்டாங்க, இவ்வளவு பிரியாணி வந்திருக்கு. ஏங்க எப்படி இருக்கு பிரியாணி? வருவ
நானும் மருமகளும் வந்திருக்கிறாங்க ஜப்பான்லேருந்து. பேத்தி ம மருமக பேத்தி எல்லாம் வந்திருக்காங்க. எங்கள் மருமக வந்து இன்னைக்கு பாசுமதி அரிசியில் சிக்கன் பிரியாணி போட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து விறா மீனில் விறா மீன் வறுத்தாங்க.
ம்.
குழம்பு வச்சாச்சா? விறா மீன் குழம்பு வச்சாச்சு. குழம்பு வறுத்த வறுவல் மீன் அதான் எல்லாம் சாப்பிட்றோம்.
ஆமா, இந்த ம்
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி.
ம்
ஜப்பான்லேருந்து வந்திருக்கேன்.
ம்
சவுண்டு தான் சத்து.
நான் தான் ஃபிஷ் வேணும்னு சொன்னேன் செஞ்சாங்க.
ஆ தாத்தா கிட்ட தாத்தா கிட்ட சொன்னேன். தாத்தா எனக்காக எடுத்துக்கு வந்தாரு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இன்னும் சாப்பிட்டு
சாப்பிட்டீங்களா?
இந்தா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
இனிமேல் தான் சாப்பிடணும்.
இல்லை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க பாப்பா.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க.
டேஸ்ட் சொல்லு. ஓகே
ம்
எப்படி இருக்கு டேஸ்ட்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா தம்பி?
இல்லை
எப்படி இருக்கு?
இதே பிரியாணி வந்து ஜப்பான்ல சாப்பிட்டு எப்பவுமே நல்லா வரும். அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாலையும் இந்தியா தண்ணிக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ஆமா டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஆ
அதே மாதிரி அம்மா அம்மாவோட ஃபே எப்பவும் செய்யற ஃபேவரட் ஐட்டம் விரால் ஃபிஷ்ஷு. இது இங்க நம்ம ஊருக்கு வந்தாதான் ஈஸியாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதனால குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமா
அது வந்து இன்னைக்கு ஊறுனதுக்கு அப்புறம் நைட்டு டின்னர் சாப்பிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா. எப்படி இருக்கு?
பிரியாணி நானே செஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க அத்தை இருக்கு.
ஆ
விரால் மீன் வந்துட்டு இங்க எப்போ வந்தாலும் மாமா எடுத்துட்டு வந்துருவாரு.
ஆமா. ம்
அத்தை மாமா அது ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. நாங்க இதுவே வந்து சாப்பாடா சாப்பிடுவோம் எப்- எந்த ட்ரிப் வந்தாலும்.
ஆமா.
இது ஒரு ஸ்பெஷலான மீன்.
சுவையான மீன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
ம்
சத்தம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிக்கலையா?
பியூர் பாத்தீங்களா
ஏன்னா நீங்க ஏமா ஏமாயன்னு சொல்லிட்டு
ம். ம்.
ஏன் மயம்
என் மகனை என் மகன் சொல்ல முடியும்.
என்னோட மையன்
அதுக்கு அதுக்காக ஓ மையன் எப்படி ஆவாரு? உனக்கு நைனா?
எனக்கு மையன் எனக்கு தான் மையன்
எனக்கு மகன். ஓ மகனா?
ஆமா
உங்க ஊர்ல ஜப்பான்ல ஓ மகன், இங்க என் மகன்.
என் மையன் அதான் அதான்
என் மகன் என் மகன் சொல்றதுனால பிடிக்கலையா?
ம் இல்லையே காலை நான் சொல்லும்போது சரி விட்டுக்கு
ஆ? சரி இ- இனிமேல வந்து சந்தோஷ்குமார் ஓ மகன் அப்பனா பிடிக்குமா நத்தம்?
ம்
சரி, நல்லா உட்காருங்க.
சந்தோஷமா இருக்கு நீ மக.
ஆமா.
சந்தோஷமா இருக்கு நீ மக. உங்க நாடிக்கு உங்க நாடு வந்து எங்களுக்கு மகன். ம் ஓகேவா?
ம்.
மையன்
மகன்
மகன். நீ வந்து மக.
உங்க நைனா பேர் என்ன?
சந்தோஷ்.
ஆ?
நேரா சொல்லு.
சந்தோஷ்குமார்.
அப்பா பேரு?
பார்த்துக்கா
திவ்யா சித்தி.
ஆஹா, அப்பா பேருன்னு கேட்டேன்.
திவ்யா சித்தி.
அம்மா திட்டு.
அவங்க வந்து
போன வருஷம் இதே மாசத்துல எல்லாம் எங்க மகளும் வந்திருந்தாங்க. எல்லா ஃபேமிலியோட கல்யாண நாள் எல்லாமே கொண்டாடினா.
ஆமா என்னோட மையம்
அதே வருஷம் இந்த வருஷம் யதார்த்தமா திடீர்னு கிளம்பி வந்துட்டாப்படி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஏன்னா நான் தான் சொன்னேன் ஏன்னா நான் தான் சொன்னேன் போகணும்னு
ஃபேமிலியா உட்காந்து இந்த மாதிரி சாப்பிட்றதே வந்து இந்தியா போகணும் இந்தியா போகணும்னு எங்க பேத்தி சொல்லி அடம் பண்ணி இப்ப இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏப்பா
இந்தா ஃபிஷ்ஷு.
ஆ?
ஃபிஷ் சாப்பிடு.
இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க பிடிச்சிருந்தா லைக்
தெரியாது
கொட்டிடாத தம்பி.
பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி செப்பு
வணக்கம்
வணக்கம் செப்பு
ஐயோ மண்டையில குத்தி விட்டுருச்சு
வணக்கம்.
நன்றி
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க
ஆ நன்றி
நன்றி
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம்
வணக்கம் ம். என் மகனை விடு.
ஆஹா
இறங்குப்பா.